Welcome to AswiKavi Creatives. Hi friends, நான் உங்கள் அஸ்விகவி பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் பாருங்கள், பீட்ஸ் ஆர்டர் கேட்டிருக்கிறாங்க ஒரு சிஸ்டர் சிதம்பரத்துலேருந்து. என்னென்ன கலர் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மூணு கிலோ ஆஃபர்னு சொல்லிட்டு நான் பீட்ஸு கொடுத்துட்ருக்கேன் இல்லைங்களா, அந்த ஆஃபரில் தான் இந்த சிஸ்டர் வந்து இப்போ ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே நிறைய முறை இவங்க வாங்கியிருக்கிறாங்க. ஸோ வாங்கிட்டு குவாலிட்டி நல்லா இருக்குது, ரேட்டும் நல்லா குறைவான ப்ரைஸ் இருக்குது அப்படிங்கிறதுனால தான் தொடர்ந்து நம்மக்கிட்டேயே வாங்கிட்டு இருக்காங்க. இவங்க மூணுமே நல்ல டார்க்கான கலரில் தான் ஆர்டர் கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கும் இது போல் தேவை அப்படின்னா eight four eight nine seven five three nine eight six அப்படிங்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் உங்களுக்கு என்ன கலர் தேவையோ நீங்கள் அதை வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே நாங்கள் குரியரில் எந்த ஊருனாலும் நாங்கள் அனுப்பி வச்சிட்றோம். ஸோ ஆஃபர்னு நீங்கள் வாங்கும்போது கட்டாயமாக மூணு கிலோ வாங்கணும். மூணு கிலோ வாங்கினா மட்டும்தான் நாங்கள் ஆஃபர் ப்ரைஸில் கொடுப்போம். ஒரு கிலோ ரெண்டு கிலோ வாங்கினா ரேட் வந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். ஸோ தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். கலர்ஸ் நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு பதினேழு கலர் பக்கமாக அவைலபிளாக இருக்குது. லைட் கலர், டார்க் கலர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கலர் இருக்குது. பாருங்கள், இவங்க என்னென்ன கலர் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது இல்லாமல் நம்ம ஒயரும் வந்து சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒயர் வந்து எல்லா விதமான ஒயருமே இருக்குது. அதாவது கூட பின்னுற ஒயரில் வந்து deluxe wire, disco wire, fifty fifty wire, எல்லா ஒயருமே, கிளாஸ் ஒயரு எல்லாமே இருக்குது. ரொம்ப குறைவான விலையில் ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். பாருங்கள், இவங்க என்ன கலர் ஆர்டர் கொடுத்துருக்காங்க அப்படின்னா இது எல்லாமே நெல்லிக்காய் பீட்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு கிலோ ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரே கலர் வந்து ஒவ்வொரு கிலோ, மொத்தம் மூணு கிலோவும் மூணு கலர் மட்டும் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இப்படி வேணாலும் வாங்கிக்கலாம். இல்லை அப்படின்னு சொன்னால் கலர் வந்து ஒரு மூணு கிலோவுக்கு ஒவ்வொரு ஆஃப் கேஜியாக அந்த மாதிரி பிரித்து கொடுக்கறது அப்படி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரே கிலோ தான் ஒரு கலர் வாங்கணுங்கிறது கிடையாது. ஏன்னா நிறைய சிஸ்டர் வந்து ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டதுனால நாங்கள் வந்து ஒரே கலராக ஒரு கிலோ வாங்கணுங்கிறது இல்லை அப்படின்னு நாங்கள் சொல்லியிருக்கோம். அதனால் ஒரு அரை கிலோ அந்த மாதிரி கூட நீங்கள் கலந்து வாங்கிக்கலாம். அப்போ மூணு கிலோ வாங்கும்போது நீங்கள் அரை அரை கிலோவாக வாங்கும்போது உங்களுக்கு வந்து ஆறு கலர் பக்கமாக நீங்கள் வேணுங்கிற கலரை வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது வந்து நல்ல ஒரு காஃபி ப்ரௌன். குவாலிட்டி பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபஸ்ட் கிளாஸ் ஃபஸ்ட் கிளாஸான குவாலிட்டி. ரொம்ப வந்து கண்ணாடி மாதிரி இருக்கும் பாருங்கள். சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு பீட்ஸ் தான் இது. நிறைய நெல்லிக்காய் பீட்ஸ் மட்டும்தான் நம்மக்கிட்ட ஆர்டர் வந்து நிறைய பேர் வாங்கி போடுறீங்க. ஏன்னா இதில் போடுறது வந்து ரொம்பவே அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இதுதான் நம்மக்கிட்ட ஆர்டர் போடுறீங்க. அடுத்து வந்து பாருங்கள், நல்ல ஒரு டார்க் ப்ளூ, டார்க் ப்ளூவில் இதுவுமே ஒரு ஆஃப் ஆஃப் கேஜியாக நான் பேக் பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு ஆஃப் கேஜி, இது ஒரு ஆஃப் கேஜி. ஸோ கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். நல்ல ஒரு டார்க் கலரில் நமக்கு பார்க்கும்போது எந்த அளவுக்கு ஷைனிங்காகவும் கிளியராகவும் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அடுத்தது வந்து வயலட் கலர், வயலட் கலரில் இதுவுமே பாருங்கள் ஒரே கலரில் இது ஒரு ஆஃப் கேஜி பேக்கெட்டு, இது ஒரு ஆஃப் கேஜி பேக்கெட்டு. ஸோ மொத்தம் அவங்க கேட்டிருக்கிறது மூணு கலர், மூணுமே நல்ல டார்க்கான ஒரு பிரைட்டாக இருக்கக்கூடிய ஒரு அழகான கலர். இது இல்லாமல் நம்மக்கிட்ட எல்லா கலர் நிறைய கலர்ஸ் லைட் கலர்ஸ்லேயும் அவைலபிளாக இருக்குது. ஸோ அதில் வந்து மெயினாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால் ஒயிட்டு நிறைய ஆர்டர் போகுது. ஒயிட் கலரு காமனாகவே நிறைய பேர் நீங்கள் ஆர்டர் போட்டு வாங்குறீங்க. ஸோ தேவைப்படுறது நான் நிறைய வீடியோஸில் வேறு என்னென்ன கலர் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். நீங்கள் அதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க.
இதில் இந்த சிஸ்டர் கேட்ட ஆர்டருக்கு உண்டான இந்த கலர் பேக் பண்ணி வச்சதை மட்டும்தான் நான் உங்கள்கிட்ட காட்டிக்கிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் வேறு கலர்ஸ் தேவை அப்படின்னா என்னோடய வேறு வீடியோஸை நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து நான் என்னென்ன கலர் இருக்குது அப்படின்னு சொல்லியும் நான் வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்த்துட்டு கூட நீங்கள் கலர் செலக்ட் பண்ணி என்ன கலர் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து இந்த அளவுக்கு கிலோ கணக்கு தான் வாங்கணுங்கிறது கிடையாது. நீங்கள் கம்மி குவான்டிட்டியில் கூட வாங்கிக்கலாம். எங்களுக்கு இந்த அளவுக்கு குவான்டிட்டி தேவையில்லை மேடம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் ஒரு ஆஃப் கேஜி அந்த மாதிரி கூட நீங்கள் வேணும்னா வாங்கிக்கலாம். அதே போல் ஒயரும் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு தேவையான ஒயரை வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். AswiKavi Creative சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படிங்கிறதுனால தேவைப்படுற மற்ற எல்லாத்துக்குமே நீங்கள் ஷேர் பண்ணி உங்களுக்கு தேவை அப்படின்னு சொன்னால் நீங்கள் வாங்கிக்கலாம். இதுக்கு உண்டான கூடை மெட்டீரியலுக்கு தேவையான எல்லா பொருளுமே நம்மக்கிட்ட இருக்குது. இது இல்லாமல் குமிழ், கூடைக்கு அடியில் வைக்கக்கூடிய குமிழ் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ thanks for வாட்சிங். Thank you friends.